கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு தகுதிக்கேற்ற பணி. நமக்கு அருளப்பட்ட கிருபையின்படியே நாம் வெவ்வேறான வரங்கள் உள்ளவர்கள். ரோமர் பனிரெண்டு ஆறு. எனக்கு அன்பானவர்களே, நாம் அநேக நேரம் ஆண்டவர் எனக்கு இந்த தாலந்துகளை தரவில்லை, இந்த திறமைகளை தரவில்லை என்று நாம் கவலைப்படுகிறோம். ஆனால் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவர் ஒவ்வொரு திறமைகளை கொடுத்திருக்கிறார். அந்த திறமைகளை நாம் கண்டு கொண்டு நாம் அதை பயன்படுத்தும் போது அநேகருக்கு நாம் ஆசீர்வாதமாக இருக்கிறோம். தாலந்து உவமைகளை பார்க்கிறோம். ஆண்டவர் அந்த ஒரு தாலந்து கொடுத்தவன் அதை ஒன்றுக்கும் பயன்படுத்தாமல் புதைத்து வைத்தான். அதை வட்டிக்காரரிடம் கொடுத்தால் கூட, காசுக்காரனிடம் கொடுத்தால் கூட அது பெருகுமே என்று சொன்னதை நாம் பார்க்கிறோம். அதே போல நாம் நமக்கு கொடுக்கப்பட்ட சிறிய திறமையை கூட நாம் கண்டு கொள்ளாமல் இல்லாமல் இருக்கிற மற்ற திறமைகளை நோக்கி நமது கண்கள் பாய்கிறது. நான் இப்படி ஆக வேண்டும், இதே போல் செயல்பட வேண்டும் என்று நாம் முயற்சி செய்து நாம் தோல்வியை சந்தித்து கொண்டிருக்கிறோம். ஆனால் வேதவசனம் சொல்கிறது, நமக்கு அருளப்பட்ட கிருபையின்படியே நாம் வெவ்வேறான வரங்கள் உள்ளவன். நான் அவளைப் போல இல்லையே, நான் அவர்களைப் போல நான் மேன்மை அடையவில்லையே என்று நாம் கலங்காமல் நமக்கு என்று ஆண்டவர் கொடுத்திருக்கிற கிருபையை நாம் பயன்படுத்தும் போது நிச்சயம் நம்மை ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். இதே போலதான் ஒரு ராஜா தன் நாட்டை நேர்மையோடு ஆட்சி செய்து வந்தாராம். அவரை நல்வழிப்படுத்தினவர் ஒரு மந்திரி. அந்த மந்திரி சிறந்த மதிநுட்பத்தோடு செயல்பட்டாராம். மந்திரிக்கு ஒரு தம்பி இருந்தார். அவர் ஒரு விவசாயி. அவர் தன் அண்ணனிடம், தாங்கள் எத்தனையோ ஆண்டுகளாக அமைச்சர் பதவி வகித்து விட்டீர்கள், ஆனால் நான் வேலை செய்து வயலில் மாடாக உழைக்கிறேன். நீங்கள் மந்திரியாக இருந்து நல்ல வசதியாக இருக்கிறீர்கள். நானும் கொஞ்ச நாள் மந்திரியாக இருக்க ஆசைப்படுகிறேன் என்றானாம். உடனே மந்திரியும் அரசரிடம் இந்த விபரத்தை சொன்னாராம். அரசர் இதற்கு சம்மதிக்கவில்லை. ஆனால் மந்திரியின் வேண்டுகோளை எடுத்து சம்மதித்து கொண்டாராம். அடுத்த நாள் அவரது தம்பி மந்திரி பதவி ஏற்றார். ராஜா புதிய மந்திரியை பார்த்து, ஏதோ வண்டிகள் போவது போல் சத்தம் கேட்கிறதே என்று கேட்டாராம். உடனே புதிய மந்திரி அரண்மனைக்கு வெளியே போய் பார்த்தார். மீண்டும் வந்து, ஆம் மகாராஜா, வண்டிகள் போய் கொண்டுதான் இருக்கிறது என்று சொன்னாராம். வண்டியில் என்ன பொருள் கொண்டு போகிறார்கள் என்றவுடன் மீண்டும் வெளியே ஓடி வண்டிக்காரரிடம் விசாரித்தார். அரசனிடம் மீண்டும் ஓடி வந்து, வண்டிகளில் நெல் கொண்டு போகிறார்கள் என்றானாம். மீண்டும் அரசர், எத்தனை வண்டிகளில் நெல் கொண்டு போகிறார்கள் என்று கேட்டாராம். மந்திரி மீண்டும் ஓடோடி வண்டியை எண்ணி பதினைந்து வண்டிகள் மன்னா என்று சொன்னாராம். அரசர் மீண்டும், அவை எந்த பகுதியிலிருந்து எங்கு செல்லுகிறது என்று கேட்டாராம். மீண்டும் மந்திரி ஓடி விசாரித்துவிட்டு, அரசே, சோழ நாட்டிலிருந்து பாண்டிய நாட்டிற்கு நெல் கொண்டு போகிறார்கள் என்றாராம். மீண்டும் அரசர் மந்திரியிடம், சோழ நாட்டில் நெல் கோட்டைக்கு என்ன விலை, பாண்டிய நாட்டில் என்ன விலை என்று கேட்டாராம். உடனே மந்திரி வியாபாரியிடம் ஓடி விசாரித்துவிட்டு, அரசே, சோழ நாட்டில் கோட்டை ஐந்து ரூபாய், ஆனால் பாண்டிய நாட்டில் ஏழு ரூபாய் என்றாராம். இதற்கிடையில் பழைய மந்திரி தற்செயலாக அங்கே வந்தாராம். அரசர் வண்டிகளை பற்றி அவனிடம் கேட்கும்போது அந்த பழைய மந்திரி, அரசே, பதினைந்து வண்டிகளில் நெல்லை சோழ நாட்டிலிருந்து பாண்டிய நாட்டிற்கு கொண்டு போகிறார்கள். ஒரு கோட்டை நெல்லுக்கு இரண்டு ரூபாய் லாபம் கிடைக்கிறதாம். ஒவ்வொரு வண்டியிலும் எட்டு முடைகள் உள்ளன. திரும்பி வரும்போது பாண்டிய நாட்டில் விலை குறைவாய் இருக்கும் பொருட்களை ஏற்றி கொண்டு வருவார்களாம் என்று கூடுதல் தகவலும் தெரிவித்தார். அரசர் புதிய மந்திரியை ஏறிட்டு பார்த்தார். புதிய மந்திரி, அரசே, எனக்கு இந்த மந்திரி பதவி வேண்டாம், தகுதியுள்ள என் அண்ணனுக்கே கொடுத்து விடுங்கள் என்று கூறி விவசாய வேலையை கவனிக்க சென்றாராம். ஆம், எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, நாம் நமக்கு மிஞ்சின செயல்களை செய்வதற்கு நாம் ஆசைப்படுகிறோம். ஆனால் அதற்கேற்ற காரியங்கள் நம்மிடம் இல்லை. ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிற அளவின்படியே நாம் செயல்படும்போது நிச்சயம் அந்த காரியத்தில் நாம் சிறந்தவர்களாக ஜொலிக்க முடியும். ஆகவே நமக்கு அருளப்பட்ட கிருபையின்படியே நாம் வெவ்வேறு வரங்கள் உள்ளவர்கள் என்பதை நாம் உணர்ந்து செயல்படுவோம். கர்த்தர் தாமே நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேலைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே. இந்த நாளிலும் ஆண்டவரே, எங்களுக்கு கொடுக்கப்பட்ட கிருபையின்படியே நாங்கள் பணி செய்ய எங்களுக்கு கிருபை தாரும். ஆண்டவரே, எங்களுக்கு மிஞ்சினதை நாங்கள் நினைத்து அதற்காக ஏங்கி அதற்காக நேரத்தையும் காலத்தையும் ஆண்டவரே விரயமாக்கி கவலைகளையும் நெருக்கடிகளையும் நாங்கள் சந்தித்து கொண்டிருக்கிறவர்களாக இல்லாதபடி எங்களுக்கு இருக்கிற இதில் நாங்கள் சந்தோஷமும் சமாதானமும் போதும் என்ற மனதோடு வாழ்வதற்கு எங்களுக்கு அனுகிரகம் செய்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமேன்.